ஓட்டர் ஐடியை வந்துட்டு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. அதை பார்த்துடலாம். இப்போ இருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கூகுள் குரோமில் போய்ட்டு நம்ம இந்த அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, voter.eci.gov.in. இந்த அட்ரஸ் நான் கீழே தரேன். நீங்கள் டேரெக்டாக அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்துட்டு இங்கே ஃபார்ம் 6ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபார்ம் 6ஐ வந்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கேட்கும். இதுக்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். க்ரியேட் பண்ணாதவங்க எப்படி க்ரியேட் பண்ணணும்னு கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் இதை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. மொபைல் நம்பரு பாஸ்வேர்ட் போட்டு ஓடிபி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிற மொபைலுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி போட்டு வெரிஃபிகேஷன் அண்ட் லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் 6க்குள்ளே வரும். இப்போ வந்து நான் தோராயத்துக்காக எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ அது சரியாக போட்டுக்கோங்க. ஸ்டேட் தமிழ்நாடு, நான் தோராயத்துக்காக அரியலூர் போடுறேன். நீங்கள் அதையே போட்டுக்காதீங்க. உங்களுக்கு என்ன இதுவோ, என்ன டிஸ்ட்ரிக்ட் என்ன அசம்பிளியோ அதை பார்த்து போட்டுட்டு இங்கே கீழே அங்கே ஃபில் ஆனால் தான் இங்கே கீழே ப்ளூ கலரில் எனேபிள் ஆகும். இது நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா பேர் நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு cscன்னு தரேன். நீங்களும் இங்கே கீழே சப்போஸ் csc கிட்ட இங்கே பேர் தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சைடில் இருக்கிற கீபோர்டு தட்டினீங்கன்னா வரும். இப்போ இங்கே கர்சரை வச்சுட்டு இதுலேயே பேக் பேஸ் அமுத்தணும். அமுத்துனீங்கன்னா இப்படி போயிடும். இப்போ சினா இங்கே சா அமுத்திட்டு இந்த கொம்பு போட்டிங்கன்னா சி. இப்போ இங்கேயும் சி போடணும் அப்படின்னா இது பாருங்கள், பேக் பேஸ் அமுத்திட்டு நீங்கள் பேர் எல்லாமே போட்டுக்கலாம் அதில். அதே போல் இந்த பக்கமும் csc இப்படி போட்டுக்கலாம். சரிங்களா? க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இதில் வந்து ஃபோட்டோகிராஃப் கேட்கும். ஏதோ ஒரு ஃபோட்டோகிராஃப் கொடுத்தீங்கன்னா, ஆனால் எது கொடுத்தாலும் எடுத்துக்காது. அந்த ஃபேஸ் வந்துட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோ தோராயமாக கொடுத்துருவாங்க ஃபஸ்ட்டு, அதெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ வந்துட்டு இந்த ஃபேஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ஓப்பன் ஆகும். இப்போ இந்த மாதிரி இருக்குன்னா இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி வைக்கணுமோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி வச்சுட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஹியூமன் ஃபேஸ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்ல வரும்போது ஓகே கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுத்துடுங்க. அப்பா பேர் அப்பா பேர் இதை ஒன்று நான் சும்மா தரேன், நீங்களும் அதேமாதிரி கொடுத்துட்டு போகிறீங்க. அப்பா பேர் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போவோம். அதேமாதிரி மொபைல் நம்பரு, நீங்கள் என்ன மொபைல் நம்பர் தரீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு கீழே இது வரும், என்ன ஓடிபி வரும். சரிங்களா? அதனால் கவனமாக போட்டுக்காங்க. மேலடி இருந்தால் போடலாம், இல்லைனா விட்டுடலாம். தேவை அப்படின்னு மேனேட்டரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லைனா விட்டுருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு Aadhaar number, 12 digit Aadhaar number கன்ஃபார்மாக போட்டே ஆகணும். சரிங்களா? இதுமாதிரி தப்பாக வரும். நீங்கள் வந்து ஆதார் நம்பர் தப்பாக போட்டிங்கன்னா தப்புன்னு தான் காமிக்கும். சரியான ஆதார் கார்டை போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இங்கே அந்த ரெட் மார்க்கு வராது. தப்பாக போட்டிங்கன்னா வராது, அது பார்த்துக்காங்க. இப்போ நான் ஆதார் கார்டு சரியாக போட்டிருக்க நம்பரு இங்கே எனேபிள் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். மேலாக ஃபீமேலாக ட்ரான்ஸ்ஜெண்டா திருநங்கையான்னு பார்த்துக்காங்க. டேட் ஆஃப் பர்த்து சரியாக கொடுத்துக்காங்க. அதுக்கு வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட் கொடுத்தோடனே டேட் ஆஃப் பர்த்து போகும். நான் தோராயமாக தரேன், நீங்களும் அதேமாதிரி கொடுத்துட்டு போகிறீங்க. எல்லாமே தோராயத்துக்காக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன இருக்கோ, என்ன ப்ரூஃபில் இருக்கோ அதை வச்சுட்டு, இல்லை ஆதார் கார்டில் தப்பாக இருக்குது அப்படின்னா birth certificate, PAN card, driving licence, 10th 12th mark ஷீட்டில் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டுக்கு கொடுத்துடலாம். நான் இப்போ ஆதார் கார்டு கொடுக்குறேன். சூஸ் ஃபைல் கொடுத்து ஆதார் கார்டில் அது ஆதார் கார்டு ஆல்ரெடி இது பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி அப்லோட் ஆகிடும் ஆதார் கார்டு. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அட்ரஸ்ஸு, சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துக்காங்க. வில்லேஜு, டவுனு, நீங்கள் திருத்தணும் முன்ன சொன்ன மாதிரி எல்லாம் திருத்திக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் கம்பல்சரி கொடுத்தாகணும். இந்த பின்கோடு வந்து தப்பாக இருந்தாலும் ஒர்க் ஆகாது, அதனால் அது பார்த்துக்காங்க. சரிங்களா? Please enter the valid post office code. ஏன்னா நீங்கள் இங்கே வேறு போட்டிருக்கேன், இங்கே வேறு போட்டிருக்கேன், இங்கே என்ன போட்டிருக்கேன், டிஸ்ட்ரிக் வேறு போட்டிருக்கேன், அரியலூர், அரியலூருக்கு பின்கோடு என்னவோ அது சரியாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அடுத்தது போகும். போஸ்ட் ஆஃபீஸ் பேர் என்ன கொடுத்துட்டு இந்த இப்போ 6,00,001, 6,00,021 என்ன வேணாலும் கொடுத்துக்காங்க. இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் பேர் வந்து கொடுத்துக்காங்க. தாலுக்கா அதேமாதிரி கொடுத்துக்காங்க. தாசில்தார் ஆஃபீஸ் தாலுக்கா கரெக்டாக கொடுத்துக்காங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மாறி இருந்தாலும் இப்போ நாங்கள் தோராயமாக சென்னைன்னு கொடுத்துருக்கேன் வந்துடுது. நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ நாளாக இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டு நீங்கள் செலக்ட் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி ப்ரூஃப் கேட்கும். Aadhaar card, current bill, revenue department இது எல்லாம் கொடுத்துட்டு மோஸ்ட்லி ஆதார் கார்டு ஒன்று கொடுத்தாலே போதும். திரும்ப ஆதார் கார்டு கொடுத்து டவுன்லோட் பண்ணி ஓகே கொடுத்து ஓப்பன் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சுது. சரிங்களா? அதை நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்தது இந்த ஹேண்டிகேப், ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் இருந்தாங்களோ அதுக்கான தேவையான டாக்குமெண்ட்லாம் வந்துட்டு இதில் வைக்கலாம். டிசபிலிட்டி இருந்தாங்கன்னா டிசபிலிட்டி இல்லாத பட்சத்தில் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது கம்பல்சரி அவங்க அம்மா அப்பா யாரான்னு ஒருத்தருக்கு என்எல்டி இல்லைன்னா ஜேஎஸ்எம், இது ஓட்டர் ஐடி நம்பரு. சரிங்களா? அதனால் இந்த ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் கரெக்டாக கொடுத்து பார்த்துக்கோங்க. இல்லை தப்பாக கொடுத்தீங்கன்னா அங்கே வராது. சரிங்களா? அதனால் இங்கே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அங்கே ஓட்டர் ஐடி போடணும், கம்பல்சரி போட்டே ஆகணும். போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்துடும். இங்கே என்ன டிஸ்ட்ரிக்ட் இங்கே அரியலூரில் பிறந்திருக்காங்கன்னா அந்த அரியலூரே போட்டு எங்கே பிறந்தாங்களோ அந்த இடம் போட்டு ஸ்டேட் போட்டு தமிழ்நாடுன்னு போட்டுட்டீங்க. டிஸ்ட்ரிக்ட் ஏதாவது ஒன்று உங்கள் விருப்பம். மேகாலயா கொடுத்துக்கிறேன், நான் தமிழ்நாடு கொடுக்குறேன். தமிழ்நாடு கொடுத்த பிறகு அரியலூர் அதே எப்போ பிறந்திருக்காங்க, அவங்க டேட் ஆஃப் பர்த்தில் என்ன இயரில் பிறந்திருக்காங்கன்னா நான் 2000 போட்டிருக்கேன். அந்த 2000த்தில் நீங்கள் சரியாக ஒரு மே மாதம் ஜூன் மாதம் இருக்காங்கன்னு போட்டு சேம் அதே நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்குடைய பேர் போட்டு நீங்கள் இல்லைன்னா அப்படி இல்லைன்னா டிஸ்ட்ரிக் பேர் இல்லைனாலும் உங்களுடைய தமிழ் வட்டத்தை போட்டு இப்போ ஒரு தோராயமாக காஞ்சிபுரம் வட்டம் வருது, அந்த வட்டத்தை கூட போடலாம். போட்டு டேட் ஆஃப் பர்த் கூட நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த கேப்சா கேட்கும். இந்த கேப்சா கொடுத்து சென்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி ரிசீவ் ஆனோடனே நீங்கள் கரெக்டாக அந்த கேப்சா போட்டாவே வந்து காமிச்சிடாருங்க. நீங்கள் சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க, ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி உங்களுக்கு என்ன செல்லில் ரிசீவ் ஆகுதோ 6 டிஜிட்டு அது போட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல். சரிங்களா? கொஞ்சம் வீடியோவில் வந்து எதுவும் தெரியலனாலும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். எனக்கு வந்துட்டு.